Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் இல்லத்தரசிகளுக்கு பயன்படுற மாதிரி நிறைய நிறைய சூப்பரான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் கூடவே அருமையான ஒரு ரெசிபியும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டெய்லி கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கத்திரி கொஞ்ச நாள் ஆனதுமே அதனோட ஷார்ப்னஸ் போயிடும். இந்த கத்திரியை ஷார்ப் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பே போதுங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கல்லுப்புக்குள்ளால இந்த மாதிரி கத்திரியை போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது தடவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாலே போதும், கத்திரி சூப்பராக ஷார்ப் ஆகிடுங்க. இதுக்கு நீங்கள் கல்லுப்பு தாங்க எடுக்கணும். பொடி உப்பில் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. கல்லுப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது தான் அந்த சிசர் வந்து நல்லா ஷார்ப் ஆகி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். நம்ம எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி இப்போ கெட்டில் யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டு பாத்திரங்களை க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த கெட்டிலை நம்ம டெய்லி க்ளீன் பண்ண மாட்டோம். இது வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம க்ளீன் பண்ணுவோம். இந்த கெட்டிலில் நம்ம டெய்லியுமே தண்ணி ஹீட் பண்ணுறதுனால அந்த கெட்டிலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டீலோட கலர் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே டல் அடிச்சிடும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா இந்த கெட்டில் சீக்கிரமாகவே துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோவில் காமிக்கிற இந்த கெட்டில் பாருங்க, ரொம்ப அழுக்காயிடுச்சுங்க. இதோட ஷைனிங்கே போயிடுச்சு. இந்த கெட்டிலை நம்ம அன்னைக்கு க்ளீன் பண்ணலாம். இதுக்காக நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பேஸ்ட் தாங்க. எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. நான் அன்னைக்கு எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சார்கோல் பேஸ்ட் தாங்க. இது கூட இந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக ஒரு ட்ராப் போல நான் ஹேண்ட் வாஷும் சேர்த்துக்கிறேன். ஹேண்ட் வாஷோட இந்த பேஸ்ட்டும் சேர்த்து நீங்கள் தேய்ச்சி பாருங்க, நல்ல சூப்பராக க்ளீன் ஆகுங்க. புது கெட்டில் வாங்கும்போது எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங்காக இருக்குமோ அந்த ஒரு ஷைனிங் உங்களுக்கு கிடைக்கும். நான் இந்த கெட்டில் ஸ்க்ரப்பர் வச்சு தாங்க தேய்க்கிறேன். அங்கங்கே லைட்டாக துரு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் கெட்டிலில் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தான் தேய்க்கிறேன். நீங்கள் நார்மலாக கை வச்சு தேய்ச்சாலே போதும், நல்ல ஒரு ஷைனிங் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கெட்டிலோட உள் பக்கம், வெளிப்பக்கம், ஹேண்டில் எல்லா இடமுமே இதை வச்சு நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்கன்னா அந்த கெட்டில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அழுக்காகவும் செய்யாது, லாங் லைஃப் நமக்கு கிடைக்கும். துரு பிடிச்சிருக்க இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக அழுத்தம் கொடுத்து தான் தேய்க்கிறேன். அதே போல் ஒரு சில இடங்கள் எல்லாம் கையால் தேய்க்க முடியாத இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஓரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ரஷ் வச்சு நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுருங்க. அந்த ப்ரஷ் வச்சு தேய்க்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கிளிப் மிஸ் ஆயிடுச்சு. நல்லா எல்லா பக்கங்களையும் தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு துணியால் நான் தொடச்சி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, அந்த ஸ்டீல் எல்லாம் பார்த்தீங்களா நல்ல ஒரு ஷைனிங் வந்திருக்கு. இனி தண்ணி வச்சு அந்த கெட்டில நல்லா ஒன்று கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணியில் கழுவுறதுக்கு முன்னாடி இந்த கெட்டிலோட பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஹோலை மட்டும் செல்லோ டேப் வச்சு நல்லா ஒன்று கவர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, கெட்டில தண்ணி வச்சு நல்லா உள் பக்கம் வெளிப்பக்கம்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்க, கெட்டில் நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நல்ல ஒரு ஷைனிங்கும் வந்திருக்கு. இது நார்மலாக நம்ம பாத்திரம் தேய்க்கக்கூடிய லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் வராது. இப்போ இந்த கெட்டிலை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கெட்டிலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியை ஹீட் பண்ணிக்கோங்க.
நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடுங்க, குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் இந்த தண்ணியை நீங்கள் ஹீட் பண்ணி குடிக்கும்போது அந்த பேஸ்ட்டோட ஸ்மெல் இந்த தண்ணியில் வர மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட் டைம் ஹீட் பண்ணக்கூடிய தண்ணியை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்த முறை நீங்கள் ஹீட் பண்ணும்போது எந்தவித ஸ்மெல்லுமே வராது. இது வரைக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் பேஸ்ட் யூஸ் பண்ணி கெட்டில் க்ளீன் பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் த்ரீ, நம்ம ஹாட் பாக்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது புதுசில் கொஞ்ச நாளுக்கு நல்ல சூடு நிற்கும். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய சாதமாக இருந்தாலும் சரி, டிஃபன் ஐட்டம்ஸாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரத்திலே சூடு ஆறி போயிடும். நாம் வைக்கக்கூடிய சாப்பாடு எதுவாக இருந்தாலும் ரொம்ப நேரம் ஹாட்டாக இருக்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை அந்த ஹாட் பாக்ஸுக்குள்ளே நீங்கள் ஊற்றி வச்சிருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி வச்சிருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து இந்த ஹாட் பாக்ஸுக்குள்ளே நீங்கள் சாதம், டிஃபன் எது வச்சாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூடு நிற்குங்க. அந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சூடு நிற்கலன்னு சொல்லி ஒரு சில ஹாட் பாக்ஸை அப்படியே ஒதுக்கி வச்சிருவோம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாட் பாக்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இதே டிப்ஸுங்க நீங்கள் ஃப்ளாஸ்க்குக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ளாஸ்க்குமே ரொம்ப நேரம் சூடு நிற்கும். நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சி வைக்கும்போது இந்த வெயில் காலங்களில் ஒரு மூணு நாலு நாள் ஆனதுமே நல்லா புளிச்சு போயிடும். மாவு ரொம்ப புளிச்சு போயிடுச்சுன்னா நம்ம அதை கீழே தான் ஊற்றுவோம். இந்த புளிச்ச மாவு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் பர்பஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப புளிச்சு போய் இந்த நுர கட்டின மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. புளிச்ச மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம சேர்க்க போகிற இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா ஷாம்பு தாங்க. ரெண்டு ரூபாய் பேக்கெட் ஷாம்புல ஒரு பேக்கெட் நான் சேர்த்துக்கிறேன். இது மூணும் சேர்த்து கையாலேயே நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லைங்க, அதனால் கையாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டு பாத்ரூமில் உப்புக்கரை பிடிச்சிருக்க டேப் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த டேப்லாம் உப்புக்கரை நல்லா படிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த டேப்பெல்லாம் சீக்கிரமாகவே துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம மந்த்லி ஒன்ஸ் ஆவது கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணணுங்க, இல்லாட்டி டேப் சீக்கிரமாக வீணாக போயிடும். நாம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த புளிச்ச மாவோட இந்த பேஸ்ட்டை வச்சு இந்த பைப் ஃபுல்லாக நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுறலாம். நம்ம கடைகள்ல இருந்து அதிக காசு கொடுத்து ஹார்பிக்கெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கைக்கெல்லாம் பலவித அலர்ஜி பிரச்சனைகள் வரும். நாம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம கடையிலேருந்து ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பேக்கெட் ஷாம்பு தான் வாங்க வேண்டியிருக்கும். சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இதை வச்சு நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுறலாங்க. எல்லா இடங்களையும் இதை வச்சு கையாலே தேய்ச்சி விடுங்க. மாவு தாங்க, தோசை மாவுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த பைப் பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி தேய்க்கிறதுனால இந்த டேப்பில் துரு எதுவுமே பிடிக்கலை. நீங்கள் துரு பிடிச்சி போயிருந்துச்சுன்னா ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. இது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட்டாக தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வச்சு அப்படியே நான் வாஷ் பேசின் அதோட பைப்பையுமே நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுறேன். வாஷ் பேசினுமே சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடுங்க.
மாவு வச்சு நல்லா எல்லா இடம் தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணி விட்டு நல்லா ஒன்று வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்டீல் பைப்பெல்லாம் பார்த்தீங்களா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. வேண்டான்னு தூக்கி போட வச்சிருந்த அந்த புளிச்ச மாவு வச்சு சூப்பரான ஒரு கிளீனிங் சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணி பைப்பெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்க, பார்க்குறதுக்கு நல்ல பளபளன்னு புதுசு போலே ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டிப்ஸை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இனி மாவு புளிச்சு போச்சுன்னா நீங்கள் டக்குன்னு கீழே தூக்கி ஊற்றிடாதீங்க. இந்த புளிச்ச மாவில் இந்த ஷாம்பு சேர்த்து நீங்கள் கிச்சன் சிங்கும் க்ளீன் பண்ணி பாருங்க, நல்லா சூப்பராக பளபளன்னு க்ளீன் ஆகுங்க. இந்த டிப்ஸ் உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்குமே ஒரு பெரிய லைக் கொடுத்துருங்க. நம்ம உளுந்தெல்லாம் வாங்கி வைக்கும் போது ஒன் மந்த் வரைக்குமே இந்த உளுந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ரொம்ப நாளைக்கு இந்த உளுந்தை நம்ம வெளியில ஸ்டோர் பண்ணும்போது இந்த உளுந்துல வந்து நம்ம மாவு அரைக்கும் போது மாவு வந்து நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு மேலே நம்ம உளுந்தை வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது இந்த உளுந்தை நம்ம ஊற வைக்கிறதுக்கு என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சாலுமே உளுந்து வந்து அதிகமாக பொங்கி வராது. உளுந்தை இந்த மாதிரி நீங்கள் வெளியில ஸ்டோர் பண்ணுறதுக்கு பதில் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்கன்னா எத்தனை மாதம் ஆனாலுமே இந்த உளுந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாவு அரைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா உளுந்த மாவு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். பாசி பருப்பு வச்சு செய்யக்கூடிய திருவையாறு ஸ்பெஷல் அசோக் அல்வா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மெயின் இன்கிரீடியன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பாசிப்பருப்பு. நான் எடுத்திருக்க அளவு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு எம்எல் இருக்கக்கூடிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை ரெண்டு முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு இதை ஒரு குக்கர்ல சேர்த்துப்போம். எந்த கப்பால பாசிப்பருப்பு அளக்குறீங்களோ அதே கப்பாலே இந்த அல்வாக்கு தேவையான மற்ற பொருட்களை அளந்தெடுத்துக்கோங்க. நான் இங்க ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு கப் தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பருப்பு வேகிறதுக்கு கரெக்டா இருக்கும். இனி குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தா போதும், பருப்பு நல்லா வெந்துடும். இப்ப நாலு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாசிப்பருப்பு நல்லா குக் ஆயிடுச்சு. கரெக்டான பக்குவத்துல நல்லா வெந்து வந்திருக்கு. சூடா இருக்கும் போதே கரண்டியால நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு சூடாறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்ல பேஸ்ட் அரைச்சு எடுத்துடலாம். இப்ப இந்த மசிச்சு விட்ட பருப்பை மிக்சர் ஜார்ல சேர்த்துப்போம். இதை இனி ஒரு ரெண்டு சுத்து சுத்துனாலே போதும், நல்ல ஸ்மூத் பேஸ்ட் அரைஞ்சு வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல வெண்ணெய் போல அரைச்சு எடுக்கணும். அப்பதான் அல்வாவோட டெக்ஸ்சர் நல்லா சூப்பரா வரும். இனி அல்வா பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு கடாயை ஹீட் பண்ணிப்போம். அல்வா பண்ணுறதுக்கு எப்போவுமே ஹெவி பாட்டம் உள்ள கடாயாக எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வரட்டும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்தெடுத்துடலாம். இனி இந்த முந்திரி பருப்பை மாற்றி வச்சிடலாம். அதே நெய்யிலே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இதில் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக சேர்த்தாதான் அந்த அல்வாவோட டெக்ஸ்சர் கரெக்டாக வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மைதா மாவு இந்த நெய்யிலே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த மைதா பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க பாசிப்பருப்பை இதோட சேர்த்துப்போம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு அரைச்சி வச்சிருக்க பாசிப்பருப்பை இதோட சேர்த்துப்போம். பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நெய்யிலேயே பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பருப்பு நல்லா வதங்கி வரணும். அப்பதான் அந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை எல்லாம் இருக்காது. பாசிப்பருப்புல செய்யறதுனால அந்த அல்வா பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரெடி ஆயிடும். இந்த பாசிப்பருப்பு வேக வேக அந்த கடாயில ஒட்டுற மாதிரியே இருக்கும். அந்த டைம்ல இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துப்போம். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, பாசிப்பருப்பெல்லாம் நல்லா வெந்து நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து கெட்டியானதுக்கு அப்புறமா தான் இதுல சர்க்கரை சேர்க்கணும். நான் இங்க ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டா இருக்கும். இனிப்பு சுவை கம்மியா போதுன்றவங்க ஒன்றரை கப்லேருந்து ஒன்னே முக்கால் கப் அளவுக்கு சேர்த்தா போதும். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சர்க்கரை எல்லாம் நல்லா கரைய கரைய மறுபடியும் லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இன்னும் கெட்டியாகும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். கரண்டியால் நல்லா மசிச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்பதான் கட்டி எதுவும் இல்லாமல் அல்வா நல்லா ஸ்மூத் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். பாருங்க, மறுபடியும் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துப்போம். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த நெய் சேர்க்க சேர்க்க அந்த பருப்பு நல்லா அப்சர்வ் பண்ணிரும். அல்வா செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நெய்யோட அளவு அதிகமாக தேவைப்படும். நான் இங்கே அரை கப் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இனி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த அல்வா நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலரை தண்ணியில் கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் சேர்க்கறது ஆப்ஷனல் தான், வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் குங்குமப்பூவை ஊற வச்சு அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்க, அல்வா நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அல்வா நல்லா திக்காயி நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அல்வா பதத்துக்கு வந்தாச்சு. ஃபைனலாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே வறுத்து வச்சிருக்க முந்திரியும் இதோட சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி இதை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிப்போம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி சர்வ் பண்ணிடலாம். இந்த அல்வா பார்த்தீங்கன்னா சூடாக சாப்பிடவும் நல்லா இருக்கும். மறுநாள் சாப்பிட்றதா இருந்தா அந்த டைம் சூடு பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்ல ஏற்கனவே மாதுளை அல்வா, டிராகன் ஃப்ரூட் அல்வா எல்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த அசோக் அல்வாவை நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ், ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.